டெல்லியில் நடந்த பாரம்பரிய மருத்துவம் குறித்த உலக சுகாதார அமைப்பின் இரண்டாவது மாநாட்டின் நிறைவு நாள் விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், பாரம்பரிய மருத்துவம் அதற்கு தகுதியான அங்கீகாரத்தை பெறவில்லை என வருத்தம் தெரிவித்தார். பாரம்பரிய மருத்துவத்துறையில் உலகம் முழுவதும் உள்ள வல்லுநர்கள் இந்த மாநாட்டில் விவாதம் நடத்தியுள்ளனர். இதற்காக இந்தியா வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது என்பதில் மகிழ்ச்சி. உலக சுகாதார அமைப்பும் இதில் ஒரு முக்கிய பங்காற்றியுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் பாரம்பரிய மருத்துவத்துக்கான உலகளாவிய மையம் இந்தியாவின் ஜாம்நகரில் நிறுவப்பட்டு இருப்பது நமக்கு கிடைத்த நல்வாய்ப்பு, இந்தியாவிற்கு பெருமை. முதல் பாரம்பரிய மருத்துவ உச்சி மாநாட்டில் இந்த பொறுப்பை உலகம் மிகுந்த நம்பிக்கையுடன் நம்மிடம் ஒப்படைத்தது. உலகளாவிய கண்ணோட்டத்தில் இந்த உச்சி மாநாட்டின் வெற்றி மிக முக்கியமானது. பாரம்பரிய மருத்துவ முறைகளில் யோகாவும் அடங்கும். Yoga முழு உலகிற்கு ஆரோக்கிய சமநிலை, நல்லிணக்கத்துக்கான பாதையை காட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை ஜூன் இருபத்தி ஒன்றின் சர்வதேச Yoga தினமாக அறிவித்துள்ளது. யோகாவை மேம்படுத்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கிய ஒவ்வொரு தனிநபருக்கும் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். பாரம்பரிய மருத்துவம் இன்று ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நிற்கிறது. உலகின் மக்கள் தொகையில் ஒரு பகுதி இதனை சார்ந்துள்ளது. இருப்பினும் பாரம்பரிய மருத்துவத்துக்கு அந்த தகுதியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. எனவே அந்த திசையில் நாம் நம்பிக்கையை வென்றெடுக்க வேண்டும். பாரம்பரிய மருத்துவம் குறித்த உலக சுகாதார அமைப்பின் இந்த உலகளாவிய உச்சி மாநாடு அதற்கான அடித்தளமாக இருக்கும் என மோடி பேசினார்.
मैं योग के प्रचार और विकास में महत्वपूर्ण योगदान देने वाले हर व्यक्ति की सराहना करता हूं। आज ऐसे कुछ चुनिंदा महानुभावों को पीएम पुरस्कार दिया गया है। प्रतिष्ठित जूरी सदस्यों ने एक गहन चयन प्रक्रिया के माध्यम से इन पुरस्कार विजेताओं का चयन किया है। ये सभी विजेता योग के प्रति समर्पण, अनुशासन और आजीवन प्रतिबद्धता के प्रतीक है।